அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. இப்போ உங்கள் பூஜை அறையில் என்ன விளக்கு ஏற்றுறீங்க அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்கள். gajalakshmi vilakku ஏற்றுவோம், சில பேர் kamatchi amman vilakku ஏற்றுவாங்க, சில பேர் kuththu vilakku இல்லைன்னா agal vilakku, இந்த மாதிரி வேறு வேறு விளக்குகளை ஏற்றுவாங்க. இப்போ இந்த மாதிரி பார்த்திங்கன்னா இன்றைக்கி காலகட்டத்துக்கு நம்முடைய இஷ்ட தெய்வ உருவங்களை வைத்து விளக்குகள் வந்து விட்டன. அதை வாங்கலாமா அப்படின்னா அவரவர் இஷ்டம். ஆனால் அதுக்குள்ளே இருக்க சூட்சமத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். பொதுவாக ஞானியர்கள் அல்லது நாமே கூட கொஞ்சம் தெளிவு பெற்றவர்கள் அப்படின்னு பார்த்தோன்னு வச்சுக்கோங்க, நம்மளும் நிறைய பேர் ஒரு தெளிவை பெற்றிருப்பார்கள். அவர்கள் பார்த்தா அல்லது அவர்கள் வீட்டில் பார்த்தா அதிகபட்சம் எரியறது ஒரு agal vilakku தான் எரியும். அதிகபட்சம் ஒரு agal vilakku. அந்த பூஜை அறையில் படம் இருக்குமா அல்லது விக்கிரகங்கள் இருக்குமா, அந்த மாதிரி பல கேள்விகளுக்கும் சில நேரங்களில் இல்லைங்கிற பதில் வரும். ஒரே ஒரு agal vilakku அவ்விடத்திலே இருக்கும். அப்போ அது சிறப்பானதா அல்லது நம்ம இப்போ ஏற்றுற மாதிரி நிறைய விளக்குகளில் தெய்வ உருவப்படங்களை வைத்து ஏற்றுகின்ற விளக்கு சிறப்பானதா அப்படின்னு கேட்டால், ஞானிய பெருமக்களுக்கு எங்கிருந்தாலும் இருக்கின்ற அந்த ஜுவாலை, அந்த agal vilakku ஜுவாலையிலே தான் எண்ணுகின்ற இறைவனை ஆவாகனம் செய்து வழிபட அந்த திறம் அப்படிங்கிறது அவர்களிடம் இருக்கும். அதனால் அவர்களுக்கு அந்த agal விளக்கே போதுமானது அப்படின்னாலும் அது மிகையாகாது. இன்னும் நம்ம ஒரு பக்குவ நிலைக்கு வரலை அப்படிங்கும்போது நம்முடைய இஷ்ட தெய்வம் எவராயினும் சரி, அந்த தெய்வத்தினுடைய உருவத்தை பொறித்த அந்த விளக்கை நம்ம வாங்கி பயன்படுத்துகிறோம். இது ஒரு குறிப்பிட்ட நாளுக்கு இருந்துட்டு நம்ம agal விளக்குக்கு போகிறது தான் சரியான முன்னேற்றம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. இப்போ gajalakshmi vilakku வாங்கி ஏற்றுறோம். நம்முடைய மனசில் என்ன இருக்க போகுது அப்படின்னா, வீட்டில் செல்வம் நிறைந்திருக்க வேண்டும் அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணம் இருக்குது. அப்படிங்கும்போது மீண்டும் மீண்டும் கஜலட்சுமி அம்மனை பார்க்க பார்க்க நமக்கு அந்த எண்ணம் மேலோங்கும். அதன் காரணமாக நம்ம வீட்டுக்கு செல்வம் சேரும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. அதே இப்போ இஷ்ட தெய்வம் இருக்கிறாங்க இல்லையா, எல்லா தெய்வங்களின் உருவத்தையும் பதித்து கொடுக்கின்றார்கள். அது அவர்களுக்கு வியாபாரம் அப்படின்ட்டு இருந்தாலும் நம்ம அதை வாங்கி பார்த்து அந்த உருவத்தை பார்த்து விளக்கேற்றுறோம் அப்படிங்கும்போது தெளிவாக தெரிஞ்சுக்கணும், அந்த ஜுவாலையும் அந்த விளக்கில் இருக்கக்கூடிய அந்த இறைவன் உருவமும் ஒன்றுதான். எப்போது நீங்கள் பார்க்கின்ற அந்த உருவம் மறைந்து அந்த ஜுவாலை மட்டும் உங்கள் கண்ணுக்கு தெரிகிறதோ அப்பொழுது நாம் ஞானத்தை நோக்கிய பயணத்தில் இருக்கின்றோம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அப்போ நம்மளுக்கு என்ன தேவைப்படாது அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த விளக்குகளில் அம்பிகை உருவமோ ஐயன் உருவமோ பொறித்திருப்பது அவசியம் இல்லை அப்படிங்கிற உண்மை ஒருவருக்கு தெரிய வரும். அதுதான் உண்மையான முன்னேற்றம்.
மாறா இன்னும் எங்கள் வீட்டில் வந்து gajalakshmi vilakku 1 இருந்தது, இப்போ 2 இருக்குது. அல்லது kamatchi amman vilakku 1 இருந்தது, இப்போ 2 இருக்குது. இன்னும் அவரவர் இஷ்ட தெய்வ விளக்குகளை வைத்து இப்போ 1 இருந்தது, இப்போ 2 இருக்குது அப்படின்னா நம்ம இன்னும் பின்னோக்கி போய் கொண்டிருக்கின்றோம் அப்படிங்கிறது ரொம்ப யதார்த்தம். இது ஓரளவுக்கு புரிதல் ஏற்பட்டிருப்பவர்களுக்கு இதனுடைய உண்மை புரியும். இல்லைன்னா இன்னும் பக்குவம் அடைய வேண்டியது இருக்கிறது அப்படின்னா இறைவன் நம்மை பக்குவப்படுத்துவார் கண்டிப்பாக. ஏன்னா எல்லோரும் ஒரே ஒரு சித்தாந்தத்திலே பிடிப்பாக இருக்க முடியாது, யாராக இருந்தாலும் சரிதான். ஏன்னா ஆரம்ப காலகட்டத்தில் நமக்கு ஒன்று சரியாக தெரியும். அதன் பிறகு சில அனுபவங்கள் கிடைத்த பிறகு அதனினும் மேம்பட்ட தேடலுக்கு செல்லும் பொழுது நாம் முன்னே எதை நம்பி இருந்தோமோ அது சற்றே தவறோ அப்படிங்கிற மாதிரி நமக்கு என்ன தோன்றும். புதிதாக நமக்கு உண்டான சிந்தனை மேலோங்க மேலோங்க பழையது எல்லாம் தவறு அப்படிங்கிறத சில நேரங்களில் உணர்ந்து கொள்ளும் பொழுது நாம் கொண்டிருப்பது ஒரே ஒரு சித்தாந்தம் அல்ல, மாறுபட்ட கருத்துக்களும் நம் மனதில் எழும் அப்படிங்கிறத நம்ம அந்த இடத்துல தெரிந்து கொள்வோம். சரி, இப்போ தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், பூஜை அறையில் எந்த விளக்கு ஏற்றணும். ஆரம்ப காலகட்டமாக இருக்கின்ற பட்சத்தில் நம்ம gajalakshmi அம்மன் விளக்கோ kamatchi amman விளக்கோ ஏற்றலாம். ஆனால் தியானம் அப்படிங்கிறத முறைப்படி நம்ம கற்றுக்கிட்டு அல்லது முயற்சி செய்து அந்த தியானத்தின் மூலமாக நம்முள் இருக்கின்ற இறைவனை உணர உணர நமக்கு அந்த விளக்குகள் தேவைப்படாது. ஒரே ஒரு agal vilakku அல்லது ஏதேனும் ஒரு ஜோதி, விளக்கில் எரிகின்ற ஜோதி அப்படின்னு கூட அவசியம் இல்லை, எங்கேனும் எரிகின்ற ஒரு ஜோதி, அந்த ஜோதியிலே நம்மால் நம்முடைய இஷ்ட தெய்வத்தை ஆவாகனம் செய்து வழிபட முடியும். இதை குறிப்பாக எங்கே சொல்லுவாங்க அப்படின்னா சிவ வழிபாட்டிலையும் சரி, விஷ்ணு பெருமான் வழிபாட்டிலையும் சரி, இப்போ கொஞ்ச காலத்திற்கு முன்னாடி அம்பிகையினுடைய வழிபாடு, வாராகி அம்மனுடைய வழிபாடு ரொம்ப பிரபலமானது. அம்பிகை வெளிப்பட்ட காலம் அப்படின்னே சொல்லலாம். அந்த காலத்திலும் வாராகி அம்மனை விளக்கில் பதித்து விற்க ஆரம்பித்தார்கள். வாங்கி வழிபடுறது சிறப்பு தான், இல்லைங்களே. ஆனால் வாராகிய அந்த விளக்கு ஜுவாலையில் நம்மளால் பார்க்க முடியல அப்படின்னா வேற எங்கேயும் நம்மளால் பார்க்க முடியாது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். ஒரு சின்ன agal vilakku, அந்த விளக்கில் எரியக்கூடிய ஜோதியிலே அம்பிகை வீட்டிலிருந்து நமக்கு அருள் புரிவார்கள் அப்படிங்கிற அந்த தாற்பயம் புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு எந்த விதமான விளக்குகளும் தேவைப்படாது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போ இதன் மூலமாக சிறிய புரிதல் உங்களுக்கு உண்டாயிருக்கிறது அப்படின்னா கண்டிப்பாக ரொம்ப சந்தோஷம். மேலும் தகவல்கள் வேணும் அப்படின்னா கீழே கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். உங்களுக்கான தகவலை தர தயாராக உள்ளோம். நன்றி, வணக்கம்.